அந்த காலத்து அடுப்பா, இந்த காலத்து அடுப்பா? அந்த காலத்தில் விறகு வச்சு சோறாக்கி புருஷன் பிள்ளைக்கு சோறு போட்டு தண்ணி அடுப்பு தீ போட்டு தண்ணி ஊற்றிட்டு வந்து சாப்பிட்டு போட்டு நிம்மதியாக வேலைக்கு போவாங்க. குழந்த குட்டியை பார்த்தாலே அப்போ பள்ளிக்கூடம் அனுப்பிக்கிட்டு நாங்களும் வேலைக்கு போவோம். இந்த காலத்தில் ஸ்டவ்வு வேணும், கேஸு வேணுங்கிறாங்க. ஸ்டவ் வாங்கி கொடுத்தா, கேஸு வாங்கி கொடுத்தா சோறாக்க மாட்டாங்க. செல்லையவே பார்த்துட்டு ஒரு மணி மட்டும் தூங்குறாங்க. ஒரு மணி மட்டும் தூங்கி என்ன ஆகி போகுது? விடிய மட்டும் எட்டு மணிக்கு எந்திரிக்கிறாங்க. அது எப்படி அந்த பிள்ளைக பள்ளிக்கூடம் போகுது? அப்புறம் உடனே ஆர்ட்ரு பண்ணுங்கிறா, மாமா ஆர்ட்ரு பண்ணுங்கிறா. உடனே மாமன் என்ன பண்ணுற, எத்தனை தோசை வேணுமுங்கிற, அஞ்சு தோசை ஒரு இடியாப்பம் சொல்லுங்கிறா. அந்த அஞ்சு தோசையும் வாங்கிட்டால் ஒரு தோசை நாற்பது ரூபா, ஐநாங்கு இருபது, இரநூறாச்சா? அந்த இடியாப்பத்துக்கு ஒரு ஐம்பது ரூபாய்னா ஓடுது, இரநூத்தம்பது ரூபாயாச்சா? அப்புறம் வடை வேறு வாங்கிட்டு வர சொல்லுவாள். அந்த வடைக்கு ஒரு ஐம்பது ரூபா, முந்நூறுரூவா ஆகிப்போச்சு. அந்த குழந்தைக அந்த இடியாப்பத்தை போட்டு அது போயிடுறது. இவ என்ன பண்ணுறா, இவ ஹீட்ரு போட்டு தனியாக வைக்கிறா, புருஷனுக்கு தண்ணி வைக்கிறானா. வரையில் என்ன பண்ணிட்டு வர, குவாட்ரோடு வர. இங்கே வந்து என்ன பண்ணுங்கிற, நானும் ஆஃபீஸுக்கு போனேன், நீயும் ஆஃபீஸுக்கு போன, ரெண்டு பேரும் ஒன்றா தான் வந்திருக்கோம். சரி ஆர்ட்ரு பண்ணலாம். அப்புறம் மட்டன் ஆர்ட்ரு பண்ணு, சிக்கன் ஆர்ட்ரு பண்ணு, எல்லா ஆர்டரும் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா செலவு பண்ணிடுறாங்க. எப்படி இந்த குடும்பம் உருப்படியாகும் பேசு. இன்னும் இருக்குது.